ஓம் யோகி ராம்சுரத்குமார் சத்குருநாதனே போற்றிவோம். சூரிய குலத்தின் சுடரென வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கங்கை கரைதனில் பிறந்தே கனிவுடன் வளர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குருவியை கருவியாக்கி குல குருவாய் மலர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ராமதாசர் தந்திட்ட ஸ்ரீ ராம்சுரத்குமார யோகியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மூலாதார முதல்வனே முக்கண் மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அருணையில் அணைந்திடா தீபமாய் ஒளிர்கிறாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சீதா ராமனை செப்பியே வாழ்கின்றாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆழ்வாரும் நாயன்மாரும் இயம்பிய நற்றமிழின் கருவானாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பஜனை பிரியனே பரந்தாம நேசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ராமனாய் ஸ்ரீ கிருஷ்ணனாய் யுகந்தோறும் உதித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சதுர்வேதம் வேதாந்தம் சகலமும் உன்னிலே அடக்கம் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகஸ்ர நாமமும் சங்கு சக்கரமும் நிரதுடையாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வீழ்ச்சியை தடுத்தே வெற்றியை ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை விரட்டி காமனை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
செம்மா பாதம் சிக்கன பற்றினால் சிரமத்தை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பார்கலந்த பார்கலந்த பரந்தாமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தொழுதவர் யாருமே தொடர்ந்துனை பணிந்திடுவார் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அனுமனை அணைத்திட்ட அற்புத திருவுளமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நரகநாசனே நாத சொரூபமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சந்திரனை பிறையாய் சூடிய சேகரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அற்புத குணக்கடலே அநாத ரட்சகனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தேற்றுமொழி கூறிடும் தேனினும் இனியவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒப்பிலா தவனறியால் தப்பிலா தவம் புரிந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காற்றினும் விரைந்தே கவலையை போக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தந்தையின் பணியே தனது பணி என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சத்தை போக்கி அறந்தனை வளர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
முனிவர்கள் பணிந்திடும் மூலாதார முதல்வனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தனுக்கே பக்தனாய் இலகுவாய் பழகுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொங்கும் சினத்தை தங்காது அழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூதினை பொசுக்கிடும் சுடரொளியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேங்கடநாதனே நேனுதா என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அருணாசலத்தை அகத்தில் பதித்தவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சேமமுற ராம நாமம் போதும் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பஞ்சபூதமெல்லாம் உந்தந்தாள் பணிந்திடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விருப்பு வெறுப்பு கடந்து மனிதம் போற்றிய புனிதமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இறையன்றி ஏது மறையா இன்னுயிராய் இருந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பித்தனவன் புனிதத்தை ஏற்று நீ போற்றுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பச்சை தலை பாகனே பாவப்பரிகாரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் சத்குருவே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஞானியர் யோகியர் நாடிடும் ஸ்ரீ ரங்கநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆத்மனை நோக்கிடு அமைதியை பெற்றிடு என்றவா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகெல்லாம் உன்னாமம் ஒலித்திட செய்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அணுகிட எளியோனாய் அருளுரு கொண்டிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆசையின் வேரினை அடியோடு களைந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருமேனி குலுங்கிடவே சிரித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அல்லலுறும் போதினிலே யோகி ராம்சுரத்குமார் எனச் சொல்ல அல்லல் விலகிடுமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உன் திருவடி பற்றிட திருவருள் புரிவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பரம்பொருளே மனித வடிவுக்குள் வந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அகங்காரம் அமகாரம் அக்கணமே அழித்தொழிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தொண்டுள்ளம் தொடரச் செய்யும் தொண்டனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கந்தலுடை அணிந்தே கண்ணனாய் இருந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
விரஜா நதியே அண்ணாமலை வாசனே வைகுண்ட ரூபனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சகலமும் நீ என்றே சார்ந்தோரை காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கங்கை தாயை தலையில் சூடிய கைலாச வாசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூரனை அழித்திட்ட சுப்பிரமணியரே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்தியில் கரைந்திடும் பண்டரி நாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மண்ணிலே பலவாய் பரிமளிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வீர ஆஞ்சநேயனாய் வெற்றிகளை படைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தேடியவர் தேடியதை நாடி வந்து ஈந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பொன்னையும் பொருளையும் அருளையும் எண்ணிலா அளித்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நான் எனும் அகந்தையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மகா மந்திரமாம் யோகி ராம்சுரத்குமாரை மக்களுக்கு வழங்கினாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நேர்மையே வாழ்வெனும் நேர்த்தியை புகுத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ சிவகுமார சித்தி விநாயகரே முக்தி பெறச் செய்வாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நோய்களை விரட்டியே வினை தீர்க்கும் தன் வந்திரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அண்டியோர் கோப குரோத ஆசையை அகற்றிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரத தேசத்தை பாதத்தால் அளந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
இப்புவிக்கு புதிய பெயர் யோகி ராம்சுரத்குமார் என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நாம பிச்சை ஒன்றை மட்டும் யாசித்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அன்போடு அன்னமிடும் அன்னையே தாங்கி நிற்கும் தந்தையே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சித்தரும் போற்றிடும் சித்தினை புரிந்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வரம் தரும் வரத ராஜனாய் வந்தமர்ந்தாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பாரதம் காக்க பிச்சைக்கார அவதாரத்தில் பெரிதும் நீ நடித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அச்சம் களைந்தே அமைதியை கூட்டிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சம்சார சாகரத்தை கடந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எங்கும் என்றும் இருப்பவர் என் தந்தை மட்டுமே என்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீ ரமணரையும் ஸ்ரீ அரவிந்தரையும் ஸ்ரீ ராமதாசரையும் ஏற்று நீ போற்றிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
எவ்வினை வரினும் அவ்வினை போக்கிடும் பெரியோனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வாடிய போதினிலே வசந்தமென வந்துதிப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நவக்கோள்கள் அனைத்தையும் நற்றிசையில் இயக்கிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
அமுத மொழி ஊற்றெடுக்கும் அருணை அரசனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பக்திக்கு பணிந்தே முக்திக்கு வழி தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஓம்கார நாதமே ஓம் எனும் பிரணவமே ஆதி மூலமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திருவடி பணிந்தோரை கரம் பற்றி காத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நீ இருக்க புவியில் பயமேது பிரபஞ்ச பரோபகாரியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ரோகமும் சோகமும் தாபமும் தவிர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
குரு சேவை மும்மூர்த்தியை சென்றடையும் வழி என கூறிட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
உலகையே குடும்பமாக ஏற்றிட்டாய் குல தெய்வமே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
புல்லாங்குழல் ஊதி ஆடு புருஷோத்தமனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கலித்துயர் கர்மவினை போக்கிடும் காசி விஸ்வநாதனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
திரு விக்ரமனாய் உலகளந்த உத்தமா போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆல கால விஷம் ஏற்ற அண்ணா மலையானே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆதி சக்தி அம்மைக்குள் அமர்ந்திருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
நெஞ்சிலே வஞ்சமில்லா நிலை தருவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
வேதத்திலும் நாதத்திலும் வீற்றிருப்பாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
லட்சுமி தேவி நாராயண மூர்த்தியே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
கோடி சூரிய ஒளி பிழம்பாய் மிளிர்ந்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
சூழ்ச்சிகளை வீழ்ச்சி காண வைத்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஸ்ரீராம ராஜ்யம் தோன்றிட வித்திட்டாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
காலனை காலால் உதைத்த கலியுக கடவுளே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
பூரணத்தின் காரணமே புவி வாழ வாழ்த்துபவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
மறுபிறப்பறத்தே மாதேவனின் மலரடி சேர்த்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஒளிரும் காலமெல்லாம் உன் நாமம் வெளிரச் செய்திடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஆறா அமுதமே ஆத்மானுபவத்தை அறிந்திட உதவிடுவாய் போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
தாயாய் தந்தையாய் மற்றுமாய் ஒற்றுமாய் இருப்பவனே போற்றிவோம்.
யோகி ராமா போற்றிவோம்.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஜெயகுரு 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 போற்றி.
ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
யோகி ராம்சுரத்குமார குரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெய குரு ராயா போற்றி போற்றி.
எல்லாரும் கொஞ்சம் பூ எடுத்துக்கணுமா? கையில பிரார்த்தனை சொல்லுவோம். எல்லாரும் எடுத்துக்கோங்க. நீ எடுத்துக்கணுமா? அந்த தட்டில் எடுத்துட்டு எடுத்து கொடு. பூ இருக்கா? இதுல இருந்து எடு, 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 எடு. கொஞ்சம் கொஞ்சம் கையில.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே, ஏக பரம்பொருளே, கருணாமூர்த்தியே, வள்ளலே, இவ்வுலகில் எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள்பாலிக்கும் பரமபிதாவே, எங்கும் நிறைந்திருக்கும் ஏக பரம்பொருளே, யோகிராம் சுரத்குமாரரே, உங்கள் அருளாசி வேண்டி உங்கள் திருவடி பணிந்து நின்று கூட்டாக பிரார்த்திக்கின்றோம் எம்பெருமானே. உங்கள் பக்தர்களாய் எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் பகவானே. நோயற்ற, துன்பமற்ற, துயரமற்ற வாழ்வை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ நாங்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னியுங்கள் பரமபிதாவே. எங்கள் முன்னோர்களோ நாங்களோ செய்த கர்ம வினைகளிலிருந்து, கர்ம பலன்களிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். உங்கள் சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் நல்லவண்ணம் அறிவோம் எம்பெருமானே. எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள். கஷ்டங்களை கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள். யோகிராம் சுரத்குமாரரே, நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலாகாலத்தில் நடத்தி தாருங்கள். நடந்த திருமணத்திலும் யாதொரு பிரச்சனைகளுமின்றி கணவன் மனைவியோடு கூட்டாக சேர்ந்து வாழ நல்ல ஒரு வழியை காட்டுங்கள். நல்ல குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள் பகவானே. திருமணமான குழந்தைகள் அவர்கள் சண்டை சச்சரவின்றி இணக்கமோடு குடும்ப வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள் பகவானே. மாதவா, மதுசூதனா, ஈஸ்வரா, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நிறைவான கல்வி செல்வத்தை தாருங்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல வண்ணம் தேர்ச்சி பெற அருள் புரியுங்கள். அவர்கள் நல்ல ஊதியத்தில் வேலை வாய்ப்பை பெற அருள் புரியுங்கள் பகவானே. எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் வம்பு வழக்குகளை முடித்து தாருங்கள். கஷ்டங்களின், கடன்களின், நோய்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் எம்பெருமானே. எங்கும் நிறைந்திருக்கும் யோகிராம் சுரத்குமாரரே, பக்தரின் பாதுகாவலரே, எங்கள் எல்லோருடைய கர்வங்களை போக்குங்கள். எங்கள் எல்லோருடைய ஆணவத்தை அகற்றுங்கள். அன்பினால் நாங்கள் எல்லோரையும் ஒருவருக்கொருவர் அரவணைக்கும் நல்ல புத்தியை தாருங்கள். எங்களுக்கு எல்லாமுமாக இருந்த அருள் புரியுங்கள் எம்பெருமானே. எங்களை கடன் தொல்லைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, கவலைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, துன்பங்கள், துயரங்களிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள் பிதாவே. நாங்கள் வீடு, மனை, விளைநிலங்கள் பெறவும் எங்கள் வீட்டிலுள்ளோர் செய்யும் தொழில்களை மேம்படவும் வழிகாட்டுங்கள் ஐயா. உலகெங்கும் உள்ள இந்த பிரபஞ்சம் முழுக்க உள்ள எல்லா உயிரினங்களும் எல்லா மனிதர்களும் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ அருள் புரியுங்கள். உலகெங்கும் ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் நிரம்பி வழிய, நல்ல மழை பொழிய, விவசாயம் செழிக்க, எல்லா மக்களும் பசி பட்டினி இன்றி பஞ்சமின்றி வாழ எல்லோருக்கும் வழிகாட்டுங்கள் பகவானே. இந்த திரு இல்லத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர் பேர் என்னமா? திரு விஜயன், உஷாராணி மற்றும் மகவேறு நிஷா, கண்ணன், ரிஷ்வந்திகா எல்லோரும், ரகு எல்லோரும் நல்ல வண்ணம் யாதொரு பிரச்சனைகளும் இன்றி, துன்பங்களும் இன்றி, கடன் கஷ்டங்களின்றி, மன உளைச்சல்களின்றி, சண்டை சச்சரவுகளின்றி எல்லோரும் மன இணக்கமாக குடும்பமாக மகிழ்ச்சியோடு, நோய்களின்றி, தொல்லைகளின்றி, வம்பு வழக்குகளின்றி, நல்ல வருமானத்தோடு, இன்பத்தோடு, மகிழ்ச்சியோடு, ஆரோக்கியத்தோடு இந்த திரு இல்லம் சிறந்து வழங்க நல்ல ஒரு வழியை காட்டுங்கள் பிதாவே. இந்த இல்லம் கூடிய சீக்கிரமாக நல்ல ஒரு மாற்றத்தை கண்டு உங்கள் அங்கே வாழ்கின்ற திரு குடும்பங்கள் நல்ல வண்ண மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வழிகாட்டுங்கள் எம்பெருமானே. இந்த கணம் முதல் இந்த திரு இல்லத்திலே வாழ்கின்ற எல்லோருக்கும் நல்லவைகளே நடக்க வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், தொழில் சிறக்க வேண்டும், குடும்பம் ஒன்றிணைய வேண்டும், மனஸ்தாபங்களின்றி, கஷ்டங்களின்றி, துன்பங்களின்றி அவர்கள் சிறப்போடு வாழ இந்த கணம் முதலே ஒரு வழியை காட்டுங்கள் எம்பெருமானே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரசோதயாத். எல்லாரும் புஷ்பத்தை போடுங்கம்மா, பகவானுக்கு அர்ப்பணிங்க. இது எல்லாரும் போட்டுருங்க, போட்டுருங்க.
பாஸ் கொடுக்கவா?
ம்.